ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காதலியான எதிரியே நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை சித்தன் அலுவலகம் புறப்படும் போது அவனது செல்போனுக்கு ஒரு அழைப்பு. யார் இது? யோசனையோடு மாடி இறங்கியபடியே செல்லை எடுத்து பார்த்தான். சத்யநாதன் அங்கள் என்று டிஸ்பிளே காட்டியது. சத்யாவை மாட்டி விடுவதற்காக சத்யா அப்பாவுக்கு நெருக்கமான ஒருவரிடமிருந்து எண்ணெய் வாங்கி சேவ் செய்து வைத்திருந்தான் சித்தன். இவர் எதுக்காக எனக்கு கூப்பிடுறாரு? அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்றான். என்னப்பா, நல்லா இருக்கியா? நீ சொன்ன மாதிரி என்னுடைய மகளுடைய பிரச்சனைக்கு நான் நிரந்தரமான ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிட்டேன். அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. உனக்கும் அவளுக்கும் இடையில எப்படி காதல் உருவாச்சுன்னு எனக்கு தெரியாது. காதலிச்சிருந்தும் அவ என்னுடைய பொண்ணு ஆனதால மட்டும் நீ அவளை வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச. அதே மாதிரிதான் நீ தயாநிதி மகன் ஆனதாலேயே எனக்கு உன்னை பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல. எங்க திடீர்னு மனம் மாறி நீ என்னுடைய பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவியோன்னு பயந்துதான் உடனே கல்யாண ஏற்பாடுகளை பாக்குறேன். ஆனா பாவம், அது என்னுடைய பொண்ணுக்கு தெரியாது. அவ மனசுல நீதான் அப்பா வில்லன். அவளை ஏங்கிட்ட மாட்டி விட்ட நீ அவளுக்கு வில்லனா இப்ப தெரியற. அந்த கோபத்துலதான் கல்யாணத்துக்கு அவ ஒத்துக்கிட்டா. ஆனாலும் திடீர்னு மனசு மாறிடக்கூடாது பாரு. அதுக்காக சும்மா உன்னுடைய காதலுக்கு நாங்க எதிரிங்க இல்ல, வேணும்னா அவ மனச மாத்தி அவனை நீ கல்யாணம் செஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி நான் நல்லவன் ஆயிட்டேன். இப்ப இருக்கிற கோபம் மறையும் போது அவ கண்டிப்பா உன்னை தேடி வருவா. அப்படி தேடி வந்தா நீ மறந்தும் அவளை மன்னிச்சிடாத. ஒருவேளை நீ அவளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா கூட நான் உன்னை மன்னிச்செல்லாம் ஏத்துக்க மாட்டேன். உங்க ரெண்டு பேர் கல்யாணமும் ஒரு நாளும் நடக்காது. நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். என்ன முயற்சி எடுத்தும் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவேன். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால தப்பி தவறி கூட என் வீட்டு மருமகன் ஆகணும்னு தயாநிதி மகனான நீ கனவுலையும் நினைக்காத. புரியும்னு நினைக்கிறேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அவனையே பார்த்தபடி ஹாலில் அமர்ந்திருந்த அப்பா, யாருப்பா போன்ல? ஒரு ஹலோ கூட நீ எதுவும் பேசல, இப்ப போன் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். யார் அது? தெரியலப்பா, ஏதோ ராங் நம்பர். அப்பா அருகில் வந்து அமர்ந்தவன், இன்னைக்கு என்னப்பா நியூஸ் என்று கேட்டான். பெருசா எதுவும் இல்ல, எப்பவும் வர்ற அதே நியூஸ் தான். புரட்டி கொண்டிருந்த செய்தித்தாளை மடித்து டீப்போ மீது வைத்தவர், கிருஷ்ணா ராதா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? தெரியலப்பா, தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ என்ன இன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ் கிளம்புற?
இல்லப்பா, போற வழியில ஒரு ஃப்ரெண்டை பார்க்கணும். தன்னிடம் ஏதோ கூற வர அவன் விரும்புகிறான் என்று புரிந்து கொண்டவர், நீ ஏதோ என்கிட்ட கேட்க நினைக்கிறேன்னு தோணுது. ஆமாப்பா. அப்பா, நான் இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்க விரும்பாத ஒரு விஷயத்த இப்ப தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். என்னப்பா? உங்களுக்கும் சத்யநாதன் அங்கிளுக்கும் இடையில என்ன பகை? அவனை ஆழமாக பார்த்தவர், நானும் சத்யாவும் இப்பதான் எதிரிங்க, முன்னாடி உயிர் நண்பர்கள். என்னுடைய அம்மா பேர்ல தான் நம்ம கம்பெனி இருக்கு, அவனுடைய அம்மா பேர்ல அவன் கம்பெனியும் இருக்கு. பிசினஸ்ல கூட எங்களுக்கு இடையில போட்டியே கிடையாது. ஆனா எல்லாம் தலைகீழா மாறிடுச்சு. காரணம் என்னுடைய தங்கச்சி. யார் அங்கிள்? எங்க அம்மாவா? குரலை கேட்டு இருவரும் குரல் வந்த திசையை பார்த்தனர். மாடி இறங்கி வருகிறான் மீசை இல்லாத அந்த அழகான இளைஞன். பார்ப்பதற்கு ஹிந்தி திரைப்பட ஹீரோ அமீர்கான் போன்று இருக்கிறான். அமீர்கானின் இளமை பருவத்தில் அமீர்கான் எப்படி இருந்தாரோ அதே போன்று இருக்கிறான். அவ்வளவு அழகு. இல்ல கிருஷ்ணா, நான் சொல்லிட்டு இருக்கிறது உங்க அம்மா தாமரைய பத்தி இல்ல. உனக்கு ஒரு சித்தி இருந்தாங்க, பேரு ரோஜா. பேரு மாதிரியே ரொம்ப அழகா இருப்பா. அப்படியா? எனக்கு சித்தி இருக்காங்களா? இதை யாருமே சொல்லலையே. நான் நீங்களும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கீங்கன்னு நினைச்சேன். டேய், நீ மட்டும் இறங்கி வர, ராதாவை எங்க காணோம்? அவ சோம்பேறி தெரியாதா, தூங்கிட்டு இருக்கா. உன் தங்கச்சி கிட்ட உன்னை பத்தி கேட்டா அவளும் உன்னை பத்தி இப்படியே தான் சொல்றா, சோம்பேறின்னு. அப்படியா சொல்றா? அவ எந்திரிச்சு வரட்டும், அவளை என்ன பண்றேன்னு பாரு. சரி அங்கிள், நீங்க மேல சொல்லுங்க. ரோஜா சித்திக்கு என்னாச்சு? யோசனையோடு சிறிது நேரம் அமர்ந்திருந்தவர், அவ சத்யநாதனை காதலிச்சா. அது எங்க யாருக்கும் தெரியாது. அவ எங்க யார்கிட்டயும் சொல்லல. யாராவது ஒருத்தர்கிட்ட, என்கிட்ட இல்ல சத்யா கிட்ட, தாத்தா பாட்டி யார்கிட்டயாவது சொல்லி இருந்தாலும் அவங்க கல்யாணத்தை நாங்க சந்தோஷமா நடத்தி வச்சிருப்போம். ஆனா அவ அவளுடைய ஃப்ரெண்டுக்காக அவளுடைய காதலை தியாகம் பண்ணிட்டா. சத்யநாதனுடைய மனைவி பவித்ரா ரோஜாவுக்கு உயிர் தோழி. பவித்ரா சத்யநாதனை உயிரா காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டதும் இவ இவளுடைய காதலை மூடி மறைச்சிட்டா. சொல்ல போனா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க காரணமே ரோஜா தான். அவங்க கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. ஆனா இவளால சத்யாவை மறக்க முடியல. அவனை நினைச்சே உருகி உருகி தேஞ்சிட்டு இருந்தா. சித்தனை பார்த்தவர், எனக்கும் உங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகுறதுக்கு ஆறு மாசம் முன்னாடிதான் அத்தை தாமரையுடைய கல்யாணம் முடிஞ்சது. கிருஷ்ணாவும் நீயும் ஒரு மாசம் வித்தியாசத்துல பிறந்தீங்க. கிருஷ்ணா உன்னை விட சின்னவன். ரோஜாவுக்கும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சோம். அப்பதான் அவ கல்யாணமே வேண்டான்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சா. காரணத்தை கேட்டா சொல்லவே இல்லை. கடைசியில அவ மனசை எப்படியெல்லாமோ மாத்தி கல்யாணத்துக்கும் ஒத்துக்க வச்சோம். எங்க தொல்லை தாங்க முடியாம தான் அவ அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. ஆனா கடைசி நேரத்துல எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டணும்ன்ற முடிவோட அவ இருந்திருக்கா. அதே மாதிரிதான் மாப்பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டா. அது உண்மையாவும் இருந்தது. அதனால நாங்களும் கல்யாணத்தை நிப்பாட்டணும். அந்த சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திரும்பவும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சோம். வேதாளம் திரும்பவும் முருங்கை ஏறிடுச்சு.
கல்யாணம் வேண்டான்னு ஒத்த கால்ல நின்னா. கடைசியில கோபம் தாழாம தாத்தா அவளை ஓங்கி அரைஞ்சிட்டாரு. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி தாத்தா அவளை அடிச்சதில்ல. உன்னுடைய மனசுல யாராவது இருந்தா சொல்லு, அவனையே கட்டி வச்சுடுறோன்னு பாட்டியும் கேட்டாங்க. அப்பதான் என் மனசுல சத்யா தான் இருக்காரு, முடிஞ்ச அவரை எனக்கு கட்டி வைங்கன்னு ரோஜா தெனாவட்டா சொன்னா. எங்க எல்லாருக்கும் ஷாக். அந்த நேரம் என்ன பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்த சத்யாவும் அவ சொன்னதை கேட்டு ஆடி போய் சிலையா நின்னுட்டான். நாங்க அவனை கவனிக்கல. என்ன உளர்ற ரோஜா, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது உனக்கு தெரியாதா, தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு நான் கோபமா கேட்க, அப்படின்னா அவரை எனக்கு கட்டி வைக்க முடியாதுல்ல அப்படின்னு கேட்டா. முடியாது, அது நடக்காதுன்னு நான் உறுதியா சொன்னேன். அப்படின்னா இனிமே என்னுடைய கல்யாணத்தை பத்தி எந்த பேச்சையும் எடுக்காதீங்க, வாழ்ந்தா அவரோட தான், இல்ல கடைசி வரைக்கும் அவர் நினைவிலேயே வாழ்ந்துட்டு போறேன், அதுக்கு நீங்க என்ன அனுமதிக்க தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமா அவ சொன்னா. எல்லாத்தையும் சத்யா கேட்டுட்டு நிக்கிறான்னு தெரியாம இனிமே அவளுடைய கல்யாணத்தை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு அவ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசிட்டே இருந்தா. உனக்கு என்ன பைத்தியமானு நான் கோபமா கேட்கும் போது, யார் வாழ்க்கையையும் கெடுக்க நான் விரும்பல, என் ஃப்ரெண்டுடைய கல்யாணத்தை நடத்தி வச்சது நான் தான், அவங்க வாழ்க்கையில என்னால எந்த பிரச்சனையும் வராது, அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில சத்யா இடத்துல வேற எவனையும் கொண்டு வந்து புகுத்த நீங்களும் நினைக்க வேண்டாம், அது கனவுலையும் நடக்காதுன்னு சொன்னவ சத்யாவை பார்த்து ஷாக் ஆயிட்டா. அப்பதான் அவன் வீட்டுக்கு வந்த விஷயமே எங்களுக்கும் தெரியுது. அப்போ அந்த நிமிஷம் சத்யா இங்கிருந்து வெளியே போனவன் தான். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு அவன் வந்ததே இல்லை. நானும் அவனை தவிர்க்க ஆரம்பிச்சேன். எங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு தப்பான உறவு உருவாகிடுமோன்ற ஒரு பயம். ஏன்னா சத்யாவுக்கு ரோஜாவை ரொம்ப பிடிக்கும். இன்டைரக்டா ஒரு தடவை எனக்கு வீட்டுல பொண்ணு பாக்குறாங்கடா, பேசாம உனக்கே மச்சான் ஆயிடலாம் போல இருக்குன்னு அவன் சொன்னது எனக்கு நினைவு. ரோஜாவை அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. வீட்லயும் அதை பத்தி பேசி ரெண்டு பேருடைய கல்யாணத்தையும் நடத்தி வச்சிடலான்னு நான் நினைக்கும் போதுதான் ரோஜா அவளுடைய ஃப்ரெண்டு பவித்ரா சத்யாவை காதலிக்கிறதா என்னை பார்க்க வந்த சத்யா கிட்ட சொன்னா. ஆனா பவித்ரா மேல எனக்கு எந்த காதலும் இல்லைன்னு சொல்லி அவன் பவித்ராவை ஏத்துக்க தயாராகல. ஆனா ரோஜா விடல. பவித்ராவுக்காக பரிஞ்சு பேசி அவன் மறுத்தும் கேட்காம உண்மை சொல்ல போகணும்னா அவனை கட்டாயப்படுத்தி அவளை ஏத்துக்க வச்சா. அப்ப கூட அவன் உனக்காக மட்டும்தான் நான் பவித்ராவை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் பவித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுவும் என்னுடைய மனசை உறுத்திட்டே இருந்தது. நான் சத்யாவை தவிர்த்த மாதிரியே அவனும் என்னை தவிர்க்க ஆரம்பிச்சிருந்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா அவன் ரோஜாவை காதலிச்சிருக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா பவித்ரா தான் உலகம் வாழ்க்கைன்னு சொல்லி அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். அது மட்டும் இல்ல, சசிரேகா அவனுக்கு பிறந்திருந்தா. சசிரேகா மேல அவன் உயிரா இருந்தான். அந்த நிகழ்வுக்கு அப்புறமா அடிக்கடி பவித்ராவை போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்த ரோஜா வெளியில போறதையே நிப்பாட்டிட்டா. வீட்டுக்குள்ளேயே அவளுடைய ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு மாசம் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். தாத்தா கிட்ட வந்து நான் வெளிநாட்டுல படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. ஆனா தாத்தா ஒத்துக்கல. அவ எங்க எல்லாரையும் விட்டு ஓடி போக தான் முயற்சிக்கிறான்னு தாத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு. அதனாலதான் தாத்தா அவளுடைய விருப்பத்துக்கு ஒத்துக்கல. ஒரு ஏழு எட்டு மாசம் ஓடி போச்சு.
அதுக்கப்புறமா நான் வெளிநாட்டுல படிக்க போறேன், யார் தடுத்தாலும் போவேன்னு சொல்லி யார் சொல்லியும் கேட்காம அவ விருப்பத்துக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை அவளே செய்ய ஆரம்பிச்சா. எல்லா ஃபார்மாலிட்டிகளும் முடிஞ்சிடுச்சு. அவ வெளிநாடு போறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை. இன்னும் ஒரு வாரத்துல அவ வெளிநாடு போக போறா. அப்படியானதும் தாத்தாவும் பாட்டியும் சரி வா பழனி போயிட்டு வரலான்னு சொல்லி அவளையும் கூட்டிட்டு பழனிக்கு போனாங்க. அங்கிருந்து திரும்பி வர்ற வழி அவங்க கார் ஆக்சிடென்ட்ல சிக்கிடுச்சு. தாத்தா பாட்டி சம்பவ இடத்திலேயே இறந்துட்டாங்க. ஆனா ரோஜா ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டா. அப்ப சத்யா மனைவி பவித்ரா சத்யாவை வயிற்றுல சுமந்துட்டு இருந்தாங்க. நாங்க எல்லாரும் ரொம்ப கவலையா ஐசியூ வாசல்ல நிக்கும் போது டாக்டர் ரோஜா கணவரை கூப்பிடுறதா ஒரு சிஸ்டர் வந்து சொன்னதும் எங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி. அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லி நாங்க சொல்லும் போது, கல்யாணம் ஆகாத பொண்ணு எப்படிங்க ஆறு மாசம் கர்ப்பமா இருக்க முடியும்னு சிஸ்டரும் அதிர்ச்சியோட எங்களை பார்த்து கேட்க, எங்களுக்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. சட்டுன்னு அவ குண்டாயி அவளுடைய வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி எங்க எல்லாருக்குமே தோணிட்டு இருந்தது. திடீர்னு குண்டாயிட்டதால தொப்பையும் வந்திருக்கும்னு நாங்க எல்லாரும் நினைச்சிட்டோம். ஆனா அது கர்ப்பம்னு அந்த சிஸ்டர் சொல்லும் போதுதான் எங்களுக்கே தெரியுது. ரோஜாவுக்கு கல்யாணம் ஆகல, எதுலயாவது சைன் பண்ணணும்னா நான் சைன் பண்றேன்னு சொல்லி நான் சிஸ்டர் கிட்ட சொல்லி அனுப்புனேன். உள்ள போன சிஸ்டர் அதே வேகத்துல திரும்பி வந்து, ரோஜா ரொம்ப சீரியஸா இருக்காங்க, எப்ப வேணாலும் அவங்களுக்கு மரணம் நேரலாம், இல்ல அவங்க கோமாக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு, அவங்க யார்கிட்டயோ எதையோ சொல்ல விரும்புறாங்க, அவங்களுடைய நெருங்கின சொந்தம் யாராவது இருந்தா உள்ள வாங்க டாக்டர் கூப்பிடுறாங்க, அவங்க நெருங்கின சொந்தம் யாராவது இருந்தா உள்ள வாங்க டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் அவளை பாக்குறதுக்காக உள்ள போனேன். என் கையை பிடிச்சுக்கிட்டு அவ சொன்ன அந்த வார்த்தைகள் இப்பவும் என்னுடைய காதுல ஒலிச்சுட்டே இருக்கு. என்னுடைய குழந்தைய அனாதையாக்கிடாதீங்க, என்னுடைய சத்யா தான் என் குழந்தையுடைய அப்பா, அவர்கிட்டயே குழந்தைய சேர்த்துடுங்க, பவித்ரா அவ குழந்தை மாதிரி என் குழந்தைய பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நான் இறந்து என் குழந்தை அனாதையாயிடக்கூடாதுன்னு சொன்னான். அதை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். ரோஜாவும் மயக்கமாயிட்டா. சத்யாவை கொலை பண்ற கோபத்தோட ஐசியூல இருந்து நான் வெளியே வரும்போது ஆக்சிடென்ட் விஷயத்தை கேள்விப்பட்டு சத்யாவும் பவித்ராவும் ஓடி வர்றாங்க. சட்டுன்னு சத்யா சட்டைய கொத்தா பிடிச்சு ஆத்திரம் தீர அவன் கன்னத்துல பலார் பலார்னு அரைஞ்சேன். ஏண்டா இப்படி பண்ணேன்னு சொல்லி கேட்டேன். நான் என்னடா பண்ணேன்னு சொல்லி அவன் கேட்டான். விஷயத்த நான் சொல்ல எங்க எல்லார விடையும் அவன் தான் ஷாக் ஆனான். நான் எந்த தப்பும் பண்ணலடா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலடா, என்ன நம்புடான்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சினான். ஆனா அப்போதைய சூழல்ல, அப்போதைய என்னுடைய மனநிலையில அவன் சொன்ன எதையும் நான் கேட்க தயாராகல. இனிமே என் முகத்திலேயே முழிக்காத, என் முன்னாடியே வராதேன்னு சொல்லி கோபமா கத்துனேன். ஆனா அவன், நான் ரோஜாவை பார்க்கணும், அவ சொல்லட்டும் அவளுடைய குழந்தைக்கு நான் அப்பான்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அத அவ தாண்டா என்கிட்ட சொன்னான்னு சொல்லி சொன்னா அப்ப இருந்த கோபத்துல அவன் சட்டையோட பிடிச்சு இழுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் வாசல்ல தள்ளிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா எங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த தொடர்பும் இல்லாம போச்சு. ரோஜா உயிருக்கு போராடிட்டே ஒரு மாசம் வெண்டிலேட்டர்லயே இருந்தா.
கடைசியில குழந்தையுடைய ஹார்ட் பீட் டவுன் ஆகுது. ரோஜா மரணத்தோட வாசலுக்கே போயிட்டு இருக்கா. உடனே சிசேரியன் பண்ணி குழந்தையாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி சிசேரியன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்தாங்க. ஆனா குழந்தை இறந்துருச்சு. ரோஜாவும் தான். இமைக்காமல் அப்பாவையே பார்த்தபடி அவர் கூறும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சித்தனுக்கு இருவருக்கும் இடையில் இருக்கும் பகையின் காரணமும் அதன் ஆழமும் தெளிவாக புரிந்தது. பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.